நானும் அதே மாதிரி வச்சிருக்கேன் என்ன பண்ணி வரமா தன்மை

என்ன அப்படி இருக்க மூடி ஏத்தி இருக்க நானும் ரொம்ப பண்றேங்க

நம்ம டபுள் மைக்ல பேசி தலை போயிடுச்சு இருக்கு

தானே டைலாக் எங்க இருக்கு லுக் அங்க இருக்கு வாட் இஸ் திஸ் நோ நோ நான் உனைய மனசார விரும்புறேன் ஓடிக்க போ அப்புறம் எதுல பண்ணுவீங்க அதை பத்தி அது மாதிரி ஸ்தலத்து தனியா கலந்து போய் நம்ம அப்ப செத்த பொண்ணு மாட்டாலும் விட போறது இல்ல எண்பத்தி ஏழு அப்படி இல்ல முதல்ல அவனுக்கு ஒரு தூக்க மாத்திரை கொடுத்துட்டு அவனை வேலை வாங்க அந்த தூக்க மாத்திரை வேலை வாங்கறதான் முதல்ல உங்களுக்கு கொடுக்கணும் அப்புறம் நான் எங்களுக்கு வேலை வாங்குறது நான் காலம் பொழுது கிடக்கவா ஆமா ஆமா உங்க காமெடி பண்ணிக்கிட்டே இருக்காம ரொம்ப சொல்லுங்க இப்ப எல்லாம் உன் காமெடியால தான் தெரியுது சீரிஸ் ஆக்குறேன் அசந்த தூங்க சீரியல் எடுக்க போறாரா தூங்காமையா போயிருவேன் உன்னை தூங்கும்போது கற்பழிக்காம விட மாட்டேன் அப்பவும் எதிர்த்து கேட்பேன் என்ன பண்ணீங்க அப்பவும் கற்பழிக்காம விடலீகம் நீதான you mm -hmm.

அஞ்சு மணி வரைக்கும் உள்ள கால் எடுத்து கூடாது சீன் மாத்தம்ல ஜோதியப்பா நம்ம சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சீன் மாத்த வருவா ஒன்னும் பிரச்சனை இல்ல இந்த காம கலியாட்டங்களுக்கு எல்லாம் நீ எனக்கு அன்னைக்கு துணையா இருந்து இதுல நீ ஜெயிச்சு பாஸ் ஆகணும் அப்படி பாஸ் ஆனா தான் உனக்கு நான் தாலி கட்டுறேன் ஓ இல்லனா வேற ஆள பாத்துருவேன் அப்ப என் வாழ்க்கை அதோட வழக்கதான் என்ன சொல்ற

நாகராஜ் அருமை அண்ணாவர்கள் சார்பாக நூற்றி ஒரு ரூபாய் அறிகரன் ஐட்டானவர்களுக்கு வழங்கி உள்ளார்கள் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம் இப்ப இந்த பிள்ளை எவ்வளவு நம்ம சொன்னாலும் என்னை பத்தி கண்டுக்கிறாள பத்தியா அந்த ஜீவனை அவளுக்காகத்தான் அழிஞ்சுட்டு இருக்கிறது அந்த ஜீவனுக்கு புரிய மாட்டேங்கிறது ஒரு உலகத்துல இருக்க எல்லா ஜீவனுக்கும் தெரியுது இந்த ஒரு ஜீவனுக்கு தெரிய மாட்டேங்குது என்ன செய்வேன் எவ்வளவுதான் போராடு ஏ ஜீவன் நாகராஜ ஒரு ஜீவன் துடித்தது இந்தியாக அழ வேண்ட சிறு கண்ணீரும் இட வேண்டும்